இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் வேதாகமத்திலே எந்த வசனங்களில் காணப்படுகிறது அப்படின்னா, சங்கீதம் 32 1 2 ஆகிய ரெண்டு வசனங்கள். ஆகிய ரெண்டு வசனங்களை இப்போ நான் வாசிக்க இருக்கிறேன். அவைகளிலிருந்து ஒரு சிறிய தகவலை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாளுக்கென்றே உங்களுடன் பேசுவார் என்று நான் நம்புகிறேன். சங்கீதம் 32 1 மற்றும் 2. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இந்த ரெண்டு வசனங்களிலே ஏராளமான காரியங்களை நம்ம பார்க்க வேணும். ஆனால் அவைகள் எல்லாவற்றுக்குள்ளும் நம்ம போக போறதில்லை. ஒரே ஒரு வார்த்தையை மையமாக வைத்து சில தகவல்களை இந்த நாளிலே நான் கொடுப்பேன் என்று சொன்னால் உங்களுக்கு அது மிகுந்த பிரயோஜனம் அளிக்கும் என்று நான் கருதுகிறேன். என்ன தகவல் அப்படின்னா, இந்த ரெண்டாவது வசனத்தினுடைய பிந்திய பகுதி, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்களுடைய ஆவியில அந்த கபடற்ற தன்மை காணப்படுகிறதா? கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இயேசு கூட சுவிசேஷ பகுதியில் நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாருல்ல, மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாட்ச் பாருங்க. மத்தேயு 10:16, சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களை போல கபடற்றவர்களாகவும் இருங்கள் அப்படின்னு இயேசு சொல்றாரு அல்லவா? கபடு இல்லாம இருக்கணும் நாம. குறிப்பா இப்ப சங்கீதத்துல வாசித்த வண்ணமாக நம்முடைய ஆவியில் கபடமில்லாத ஒரு தன்மை காணப்பட வேண்டும் பாருங்க. ஈவன் நீங்க மாற்கு 7ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. மாற்கு 7ஆம் அதிகாரம் 20லிருந்து 23 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா ஏராளமான அசுத்த காரியங்கள் ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும் அப்படின்னு இயேசு சொல்றார். விபச்சார சிந்தனைகள் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரும், வேசித்தனமான எண்ணங்கள், ஏராளமான அசுத்தமான காரியங்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வரும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை சொல்றாரு இயேசு. அப்படி சொல்லும்போது கபடு அப்படிங்கிற ஒரு காரியத்தையும் அந்த இடத்துல சொல்லுகிறார் பாருங்க. ஆமா, இந்த கபடுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சமாச்சாரம் பாருங்க. ஆங்கிலத்துல CUNNINGNESS அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னிங்கா இருக்கிறான் பாரு, ரொம்ப கன்னிங்கா இருக்கிறான் இவன் அப்படின்னு சொல்லுவார்கள் அல்லவா? நீங்க கேள்விப்பட்டிருக்க கூடும். அதுதான் கபடுங்கிறது. இந்த ஆவியிலே கபடு இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம இந்த உலகத்துல பாக்கியவான்களாக இருக்கவே முடியாதுங்க. நீங்க யோவான் 1ஆம் அதிகாரம் 43லிருந்து 51 வரையிலான வசனங்களை வாசித்து பாருங்கள். நாத்தான்வேல் அப்படிங்கிற ஒரு மனுஷனை பார்த்து இயேசு சொல்லுகிறாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே அப்படிங்கிறாரு. மாத்திரமல்ல, அப்பா நாத்தான்வேல், கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, நீ அத்திமரத்தின் கீழே நின்று கொண்டிருந்த பொழுது நான் உன்னை பார்த்துட்டேன் அப்படிங்கிறாரு. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், நான் அத்திமரத்தின் கீழே நின்று கொண்டிருந்ததை இவரேங்கடா பார்த்தாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்கிறான். அப்ப இயேசு சொல்றாரு, அத்திமரத்தின் கீழே நான் உன்னை பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னதுனால இவ்வளோ ஆச்சரியப்படுகிறாயே, ஆனா உன்னை பார்த்து நான் சொல்லுகிறேன், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மேலே இருந்து கீழே ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இது முதல் நீ காண்பாய், இன்னும் பெரிதானவைகளை காண்பாய் அப்படின்னு அந்த கபடற்ற உத்தம இஸ்ரவேலனாகிய நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில நீங்க பெரிதான காரியங்களை காண வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? உங்கள் ஆவியிலே கபடற்ற தன்மை காணப்படுகிறதா? கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இந்த நாத்தான்வேல் கபடு அற்ற உத்தம இஸ்ரவேலனா இருந்ததுனால தான் அவனை பார்த்து சொல்லுகிறாரு, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய் என்று சொல்லி. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட பெரிதான காரியங்களை, பெரிய பெரிய காரியங்களை பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய ஆவியிலே, ஆவி மனிதனிலே கபடு அற்ற ஒரு தன்மை காணப்பட வேண்டியது மிக மிக அவசியம். ரைட். ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் வேதாகமத்தில் ஒரு 2-3 இன்சிடென்ட்டை நான் உங்களுக்கு காண்பிக்கும்படியாக விரும்புகிறேன். இந்த ஆவியிலே கபடு அப்படிங்கிற காரியம் நான் காண்பிக்க போகிற இந்த உதாரணங்களிலிருந்து உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். ஆவியிலே கபடு, கபடுன்னா தெரியும், CUNNINGNESS. ஆனால் ஆவியில ஒரு கபடு இருந்ததுன்னா அது ஒரு குடும்பத்தை எந்த அளவு பாதிக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிந்திருக்க வேண்டியது அவசியம் பாருங்க. குடும்பத்தை மாத்திரமல்ல, நம்மளை சுற்றிலும் இருக்கிற சமூகத்தை கூட அதை பாதிக்கும் பாருங்க. நம்ம உள்ளுக்குள்ள, நம்மளுடைய உள்ளுக்குள்ள உள்ளத்துல இருக்கிற கபடான காரியம். ரைட். முதல் உதாரணம் ஆதியாகமம் 27ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும்படியா நான் ஆசைப்படுகிறேன். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 1-29 வரையிலான வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே ரெபெக்காள் அப்படிங்கிற ஒரு பெண்மணியை குறித்து நீங்க வாசிப்பீங்க. இந்த ரெபெக்காளுக்கு 2 பிள்ளைக, ஒருத்தன் யாக்கோபு, இன்னொருத்தன் பெயர் ஏசா. ஏசா மூத்தவன், இளையவன் யாக்கோபு. ரைட்? ரெண்டு பேரும் இந்த ரெபெக்காளுங்கிற ஒரு வயிற்று பிள்ளைங்க, ரைட்டுங்களா? ஆனா என்னமோ தெரியல, இந்த தாயாக இருக்கிற ரெபெக்காளுக்கு யாக்கோபு தன்னுடைய கணவனிடத்திலிருந்து, ஈசாக்கினிடத்திலிருந்து அந்த முதல் தரமான ஆசீர்வாதங்களை தன்னுடைய இளைய மகன் யாக்கோபு பெற்றிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறாள் அந்த ரெபெக்காள். ரெண்டு பிள்ளைங்களும் ஈக்குவலா ஆசீர்வதிக்கப்பட்ட எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படிதானே அந்த ரெபெக்காள் நினைக்கணும். ஆனா அப்படி நினைக்க மாட்டேங்கிறா பாருங்க. ஆவியிலே கபடு. உடனே அதுக்குண்டான ஒரு முயற்சியில் ஈடுபடுகிறார். வேட்டையாடி கொண்டு வரப்படுகிற கறியை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நபர் இந்த ஈசாக்கு, ரெபெக்காளுடைய கணவர். போய் வேட்டையாடி கொண்டு வாடா, நீ கொண்டு வரப்போகிற கறியை எனக்கு சமைச்சு கொடு, நான் சாப்பிட்டு விட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு மூத்த மகன் ஏசாவுக்கு இந்த ஈசாக்கு சொல்லுகிறான். இப்படி சொல்லுகிறத பக்கத்துல நின்று மனைவிக்காரி ரெபெக்காள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாள். ஆனா அவளுக்குள்ளதான் என்ன ஒரு கபடான எண்ணம் இருக்குது, இளைய மகன் யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவ யோசிக்கிறாள்ல. கபடு, ஆவியிலே கபடு. ஒரு தாய் அப்படி பண்ணலாமா? பண்ணவே கூடாதுங்க இல்லையா? மூத்தவன் அவனுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை தகப்பன் இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளட்டும், இளையவன் அவனுக்கு உண்டானதை பெற்றுக்கொள்ளட்டும், என்ன வந்தது இப்போ? ஆனா இளையவன் மூத்தவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இவள் யோசிக்கிறாள். அப்படி யோசிக்கலாமா? யோசிக்க கூடாது. கபடு, அதான் ஆவியிலே கபடு. அந்த வேலையை பார்க்குது பாருங்க. உடனே யாக்கோபை கூப்பிடுறாள், இளைய மகனை. யாக்கோபு இங்க வா, உன்னுடைய அப்பா ஈசாக்கு உன்னுடைய அண்ணனை ஆசீர்வதிக்க போறாரு, ஆசீர்வதிக்கிறதுக்காக காட்டுக்கு போய் வேட்டைக்கறியை கொண்டு வர சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ளணும். நீ ஒண்ணு பண்ணு, நீ வேட்டைக்கெல்லாம் போக வேண்டாம், நம்முடைய ஆட்டு மந்தைக்கு போ, 2 வெள்ளாட்டு குட்டியை கொண்டு வா, நான் அழகா அற்புதமா வேட்டைக்கறி மாதிரி நான் சமைச்சு தரேன், அதை கொண்டு போய் உன்னுடைய அப்பா ஈசாக்கு இடத்துல கொடுத்து நான் தான் ஏசா அப்படின்னு சொல்லி கறியை கொடுத்து சாப்பிட வச்சு உன்னுடைய அண்ணங்காரனுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள் அப்படின்னு கபடோடு கன்னிங்கான ஒரு பிளான இளைய மகன் யாக்கோபினிடத்துல சொல்லுகிறாள் இந்த தாய். தாய் அப்படியே போறான், ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்றான் பாருங்க.
ஆனா அந்த ஆசீர்வாதம் பாருங்க, பொய் சொல்லி வந்த ஆசீர்வாதம் அல்லவா? அது நிலைக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா நிலைக்காது. நீங்க பிந்திய பகுதியெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா எவ்வளவு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளுக்குள்ளெல்லாம் இந்த யாக்கோபு கடந்து போறான் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இவன் அப்பங்காரனை ஏமாத்துறான், அண்ணனை ஏமாத்துறான். ஆனா இவனுடைய வாழ்க்கையிலே இவனே ஏமாற்றப்படுகிறான் பாருங்க, பல விதங்களில் ஏமாற்றப்படுகிறான். கடைசியில் கடவுளிடத்துல போய் கெஞ்சுறான். ஒரு சூழல் வருது, அந்த சூழல் வரும்போது என்ன பண்றதுன்னு தெரியல, பயங்கரமா அங்கலாய்க்கிறான். அப்போ கர்த்தருடைய பெயரை மாற்றி விடுகிறார். யாக்கோபு என்ற பெயரை இஸ்ரவேல், இளவரசன் என்ற அர்த்தம் உள்ள இஸ்ரவேல் என்பதாக பெயரை மாற்றி விடுகிறார். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் பரத்திலிருந்து கர்த்தர் கொடுக்கிறார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெபெக்காள் எவ்வளவு கபடோடு தன்னுடைய காரியத்தை செய்கிறாள் பாருங்க. அதுதான் நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஒரு தாய் அப்படி பண்ணலாமா? பண்ணக்கூடாது அல்லவா? ரெண்டாவது உதாரணம் எங்க பார்க்கலாம்னா ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம். 29ஆம் அதிகாரத்துல 14ல இருந்து 26 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் 29 14ல இருந்து 26 வாட்ச் பார்த்தீங்கன்னா, இந்த ரெபெக்காளுடைய சகோதரன், அவனுடைய பெயர் லாபான். இந்த லாபானுடைய ஆவியிலும் கபடு இருக்குது பாருங்க. இது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு சாபமா என்னன்னு தெரியல பாருங்க. பரம்பரை சாபம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி தான் இருக்குது. ரெபெக்காள் அவள் கபடோடு காணப்படுகிறாள், விளக்கி இருக்கிறேன் உங்களுக்கு. அவளுடைய சகோதரன் லாபானும் கபடு உள்ள ஒரு ஆவியோடு காணப்படுகிறான் பாருங்க. நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த யாக்கோபு லாபான் இடத்துல போறான். இந்த லாபானுக்கு 2 பெண் பிள்ளைகள். ஒருத்தி பெயர் லேயாள், இன்னொருத்தி பெயர் ராகேல். ராகேல் இளையவள், லேயாள் மூத்தவள். இந்த யாக்கோபுக்கு இந்த ராகேல் மேல ஒரு லவ், ரொம்ப அழகா இருப்பாளாட்டு இருக்குது, ஒரு லவ் வந்துருச்சு. எப்படியாச்சும் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறான் யாக்கோபு. மாமங்காரன்ட்ட போய் கேட்குறான், இளையவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு. அவன் பாருங்க ஒரு கபடு உள்ள ஆவி உள்ளவன், ஏற்கனவே சொன்னான் இல்லையா. அவன் யோசிக்கிறான், ஆஹா இளையவள் மேலே இந்த பையன் ஆசைப்படுறான், ஆனால் மூத்தவள் லேயாள் இருக்கிறா, அப்போ லேயாளை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டால் ஒத்துக்க மாட்டான். சரி நாம் ஒரு பிளான் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுகிறான். சரி மாப்பிள்ள, ராகேல் தானே வேணும், கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கல்யாணம்லாம் தாம் தூம் நடக்குது. ஆனால் நைட்டில் போய் கல்யாணம் பண்ணியிருப்பான் நாட்டிருக்குது. விடிஞ்சு பார்த்தா, மூஞ்ச பார்த்தா அது ராகேல் இல்லை, லேயாள். ரொம்ப நொந்து நூலாயிருப்பான் யாக்கோபு. அதாவது இளையவள் ராகேலை தான் நம்ம லவ் பண்றோம், நம்முடைய மாமா இப்படி மூத்தவள் லேயாள கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. நைட்டு ஒன்றும் தெரியல, விடிஞ்சு பார்த்தா ஆளு மாறி இருக்குது. அவன் அப்படியே பயங்கரமா அங்கலாய்க்கிறான். மாமாட்ட போய் கேட்குறான். அவன் விளக்கம் ஒன்று சொல்றான். என்ன விளக்கத்தை சொல்லி என்ன எப்படி ஏற்றுக்கொள்றது, கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சே. அவன் சொல்றான், இல்லை மாப்பிள்ள, லேயாள் மூத்தவோ, அவ கல்யாணம் பண்ணிட்ட பிறகுதான் இளையவளை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ என்ன உங்களுக்கு ராகேல் தானே வேணும், கல்யாணம் பண்ணி கொடுத்துறேன். இப்போ என்ன குறைஞ்சு போயிடுது, லேயாளையும் வச்சுக்கோங்க ராகேலையும் வச்சுக்கோங்க. ஒரு தகப்பனார் பண்ற வேலையா அது? பாருங்க, அந்த கபடுங்கிற காரியம் இவனுக்குள்ள இவனுடைய ஆவியில் எப்படி செயல்படுகிறது பாருங்க. அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன பண்ணியிருக்கணும், தன்னுடைய மாப்பிள்ளை யாக்கோபை முறைப்படி கூப்பிட்டு, அப்பா மூத்தவ இருக்கிறா, மூத்தவ இருக்கும்போது இளையவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, நீங்க இளையவள் மேல லவ் பண்றீங்க தெரியுது எனக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மூத்தவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் இளையவளை உங்களுக்கே கட்டி கொடுக்குறேன் சொல்லியிருக்கணும்ல. என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான், வெயிட் பண்ணுங்க மாப்பிள்ளன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்லல. இவன் ஒரு கால்குலேஷன் போடுறான். ஏன்னா சொந்தத்திலேயே கிடைக்குது இல்லையா மாப்பிள்ளை, சும்மாவா முன்ன என்னுடைய சகோதரி ரெபக்காளுடைய பையன் தானே யாக்கோபு. அவன் யோசிக்கிறான், ஆஹா நம்ம ரெண்டு பிள்ளைகளையும் இவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா சொத்து பத்தெல்லாம் ஒரே குடும்ப வாரிசுக்குள்ள இருக்கும் இல்லையா அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போடுறான். பாருங்க, அந்த CUNNINGNESS, கபடு எப்படி அவனுடைய ஆவியில செயல்படுகிறது பாருங்க. இது மாதிரி காரியங்கள்லாம் இன்றைய நாட்களிலும் அநேக குடும்பங்களிலே காணப்படுகிறது பாருங்க. ரெபக்காள் அப்படிங்கிற அந்த தாயை போல எத்தனை தாய்மார்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிறார்கள் கபடுள்ள ஒரு ஆவியோடு. ரெண்டு பிள்ளைகள் காணப்படுவார்கள் என்று சொன்னால் அவர்களை ஈக்குவலா ட்ரீட் பண்ண வேண்டாமா? ட்ரீட் பண்ணாம இருக்கிற ஒரு நிலைமை இந்த நாட்களிலும் அநேக தாய்மார்களுடைய உள்ளத்தில் காணப்படுகிறது அல்லவா? காணப்படதான் செய்யுது. கபடு, ஆவியிலே கபடு. பாருங்க, ரெபக்காலும் அதே மாதிரி கபடு உள்ள தன்மையோடு பிளே பண்ணுகிறாள். அவளுடைய சகோதர லாபானும் அதே போல கன்னிங்கோடு பிளே பண்ணுகிறான். அதுதான் சொல்றேன், ஒரு சாபம் மாதிரி, பரம்பரை சாபம் மாதிரி இருக்குது பாருங்க. பாதிக்கப்படுறது யாரு? அந்த பிள்ளை யாக்கோபு தான் பாதிக்கப்படுறான் இல்லையா? எத்தனை சங்கடங்களை அவன் சகிக்கிறான். வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஏமாத்தி ஏமாத்தி வளர்ச்சிக்கு நேராக சென்றலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா ஒரு பாயிண்ட் வரும்போது கர்த்தர் அடிக்கிறாரு. கர்த்தருடைய உதவி இல்லாமல் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கார்னர் பண்ணப்படுகிறான். அந்த சூழ்நிலை தான் கர்த்தர் யாக்கோபுங்கிற பெயரை மாத்தி இஸ்ரவேல் அப்படின்னு வைக்கிறாரு. இதுதான் ஆவியிலே கபடு. பிரைஸ். எத்தனை குடும்பங்களை சின்ன பின்னாமா ஆக்கி விடுகிறது பாருங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரைட், மூன்றாவது உதாரணம் 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம். 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் 1-17 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, தாவீது அந்த கதை எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் இல்லையா? பத்சபால், பத்சபாள் அவளோடு தகாத உறவு வைத்துக் கொள்கிறான் இல்லையா? இந்த பேக்ரவுண்ட் வாட்ச் கொள்ளுங்க. அரண்மனை மேலே உலாவி கொண்டிருக்கிறான் மேற்தரத்தில், கீழே அந்த பத்சபாள் குளித்து கொண்டு இருக்கிறாள். அவளை பார்க்கிறான், ஆசை வருகிறது. யாருடைய மனைவி அப்படின்னு விசாரிக்கிறான். தன்னுடைய படையிலே காணப்படுகிற உரியா அப்படிங்கிற ஒருவனுடைய மனைவி அவள் அப்படின்னு தெரிய வருகிறது. உரியா எங்க? அவன் போரில் இருக்கிறான், தருணத்தை பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் போரில் இருக்கிற சமயம் பார்த்து அந்த பத்சபாலை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைக்கிறான். அவளோடு உறவு கொள்ளுகிறான். அவள் கர்ப்பவதி ஆகிவிடுகிறாள். இதுதான் பேக்ரவுண்டு. அதுக்கப்புறம் ஒரு காரியத்தை செய்கிறான் பாருங்க. அதுதான் இந்த கபடு அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை அங்கே நீங்கள் பார்க்கலாம். என்ன, அடுத்தவனுடைய மனைவியோடு உறவு வச்சாச்சு, அவளும் கர்ப்பவதி ஆயிட்டா, இது எப்படி மூடி மறைக்கிறது? அப்போ என்ன, அந்த சூழலை நீங்கள் வாட்ச் பார்க்கணும். அந்த உரியா வருகிறான் போர்ல இருந்து, வந்த உடனே நேரம் அரண்மனைக்கு வந்துடுறான், வீட்டுக்கு போக மாட்டேங்கிறான். அப்போ இவன் கேட்குறான், ஏய் வீட்டுக்கு போடா, இப்போதான் போர்ல இருந்து வந்திருக்கிற, இங்கே ஏன் வந்த, வீட்டுக்கு போ, உன்னோட ஒய்ஃபோடு நல்லா என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறான். ஆனால் உண்மையால அவன் போய் ஒய்ஃபோடு என்ஜாய் பண்ணணுங்கிறதான் தாவீதினுடைய நோக்கமா இல்லை. அந்த மனைவியை கெடுத்துட்டான். ஆனால் இவன் போர்லேருந்து வந்தவன் அரண்மனைக்கு நேராக வந்துட்டான். இவன் வீட்டுக்கு போனால் ஒய்ஃபோடு ஜாலியாக இருந்தால் அதன் நிமித்தம் ஏதேனும் ஒரு உறவு ஏற்படும் பட்சத்தில் தன்னால கர்ப்பவதி ஆனால் அப்படிங்கிறதுல இருந்து தான் காப்பாற்றப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த தகவல் வெளியில தெரியாம அமைக்கலாம் இல்லையா? அதுதான் தாவீதினுடைய எண்ணம். தாவீதினுடைய எண்ணம் பாருங்க, எப்படி கபடு உள்ள வேலை செய்து பாருங்க. ஆனா இவன் போக மாட்டேங்கிறான். இல்ல சாமி, உங்களுடைய அரண்மனையில இருக்கிறேன், அங்க யுத்தம் நடந்துட்டு இருக்குது, நான் போய் வீட்டுல போய் என்ஜாய் பண்றதெல்லாம் வேண்டாம், இங்கேயே இருக்கிறேன் அப்படிங்கிறான். இவன் என்ன பண்றதுன்னு தெரியல தாவீது. இவன் ஒரு இன்னொரு பிளான் பண்றான். இதுதான் அந்த கபடை நீங்க பார்க்கணும். என்ன பண்ணுகிறான் அப்படின்னா, இந்த உரியாவை தீர்த்து கட்டிடணும், கொலை பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுகிறான் இந்த படுபாவி தாவீது. எங்க போய் சொல்ல, உரியாவினுடைய மனைவியை கெடுத்தாச்சு, கர்ப்பவதி ஆயாச்சு, அதை மூடி மறைக்கணுமே. வீட்டுக்கு போடானா போக மாட்டேங்கிறான், அப்ப தீர்த்து கட்டிடுவோம். பாருங்க, கபடு ஆவியில எப்படி வேலை செய்து பாருங்க. அதை தான் நாம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு பிளான் பண்ணுகிறான், தீர்த்து கட்டி ஆகணும் இல்லையா? என்ன பண்றான், அந்த போர்க்களத்துல யோவாப் அப்படின்னு ஒருத்தன் இருக்கிறான், தளபதி மாதிரி வச்சுக்கோங்களேன். அவன் ஏற்கனவே போர்க்களத்தில் தான் இருக்கிறான். அவனுக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை இந்த உரியாவினுடைய கையிலேயே கொடுத்து அனுப்புகிறாங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு காரியம். கபடு பாருங்க, எந்த அளவுக்கு அவனுக்குள்ள இருந்து வேலை செய்து பாருங்க.
வீட்டுக்கு போனானா போக மாட்டேங்கிறான். சரி தீர்த்து கட்டிடுவோம். தீர்த்து கட்ட சொல்லி ஒரு பிளான் போட்டு அந்த பிளானை கடிதத்தில் எழுதி யாரை தீர்த்து கட்ட வேண்டும் என்று தாவீது நினைக்கிறானோ அவன் கையிலேயே அந்த கடிதத்தை எழுதி யோவாபின் இடத்துல கொண்டு போய் கொடுக்கும்படியா ஏற்பாடு பண்ணுகிறான். அந்த கடிதத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா நொந்து போயிடுவீங்க. 2 சாமுவேல் 11ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட வாசகம் என்ன அப்படின்னா, மும்முரமாய் நடக்கிற போர்முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான். படுபாவி பயா தாவீது. அநியாயம் இல்லை? ரொம்ப கிரிட்டிக்கலா ரொம்ப சீரியஸா யுத்தம் நடக்கிற லொக்கேஷனை சூஸ் பண்ணுங்க. அந்த லொக்கேஷனுக்கு இந்த உரியாவை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி நீங்கள்லாம் ஓரம் கட்டிடுங்க, நீங்க ஒதுங்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி கொடுக்குறான். நிருபத்தில் எழுதி கொடுக்குறான். அதே மாதிரி இவனை அங்கே விட்டுட்டு இவங்கெல்லாம் பின் வாங்கிட்டாங்க. என்ன ஆகும் பாருங்க, அவ்வளோதான், உரியா அவுட்டு. வில்லுலாம் எடுத்து சண்டை போட்டிருப்பாங்களாட்டிருக்குது, ஏதோ அம்பு கிம்பு பட்டிருக்க மாட்டிருக்குது, ஆள் அவுட்டு, உரியா செத்து போயிட்டான். இவ்வளோ கொடூரமான விஷயம் இல்லை. முதல் தப்பு அவனுடைய மனைவியோடு உறவு வச்சு அவளை கர்ப்பவதி ஆக்குனது ஒன்று. அந்த கபடு அடுத்த எல்லைக்குள்ள போகுது. ஆலையை க்ளோஸ் பண்ற மாதிரி அந்த கபடானது உள்ளுக்குள்ள இருந்து வேலை செய்யுது பாருங்க. ஆலையை க்ளோஸ் பண்ணிடுறான் தாவீது. அதை தான் நான் சொல்லுகிறேன். ஒரு மனிதனுடைய ஆவியிலே இது போல கபடு காணப்படும் என்று சொன்னால், கன்னிங் காணப்படும் என்று சொன்னால், எவ்வளவு பாதகமான ஒரு எல்லைக்குள்ளாக அந்த மனிதனை உட்படுத்தும் பாருங்க, தள்ளிவிடும் பாருங்க. யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரம், சாதாரணமாக இடப்பட்டக்கூடாது. அதனாலதான் நான் ஆரம்பத்தில் வாசித்தேன் சங்கீதம் 32ல, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான், பாக்கியவான். ரொம்ப சீரியஸான விஷயம். ஏற்கனவே சொன்னது போல ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து விபச்சாரம், வேசித்தனம், பொருளாசை எல்லாம் வரும். அதோடு சேர்த்து கபடும் உள்ளத்திலிருந்து வரும் அப்படின்னு இயேசு சொல்றாரு. மாற்கு சுவிசேஷ பகுதியில் வாசித்து காண்பித்தேன். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். ரைட், 3 உதாரணங்களை காண்பித்து விட்டேன். இப்ப 4வது உதாரணம் மத்தேயு 2ஆம் அதிகாரம். மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 1-17 வரையிலான வசனங்களை வாட்ச் பார்த்தீங்கன்னா, மத்தேயு 2ஆம் அதிகாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. இயேசு கிறிஸ்துவான குழந்தையாக பாலகனாக அந்த பெத்லகேமில் பிறந்திருக்கிறார். ரைட், சாஸ்திரிகள் எல்லாம் அந்த குழந்தையை பார்த்து வணங்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னு நட்சத்திரம் காண்பிக்கிற திசையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடுதிப்புன்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏரோதுனுடைய அரண்மனைக்குள்ள போயிட்டாங்க. நீங்க வாட்ச் பாருங்க, பல முறை இந்த காரியங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏரோது அரண்மனைக்குள்ள போயிட்டாங்க. போயிட்டு ஏரோதுனிடத்துல கேட்குறாங்க இந்த சாஸ்திரிகள், ஐயா ஏரோது, இது போல ஒரு ராஜா பிறந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டோம், உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா அப்படின்னு இவர்கள் கேட்க அந்த ஏரோது ராஜா அலண்டு போயிட்டான். என்னாது, நமக்கு போட்டியா ஒரு ராஜா குழந்தையா பிறந்திருக்கிறாரா? ராஜாங்கிற வேர்டு ரொம்ப முக்கியமான வேர்டு. குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ராஜா பிறந்திருக்கிறார். நீ வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நமக்கு போட்டியா ஒரு ராஜாவா அப்படின்னு அவன் பயங்கரமா அப்படியே பயம் ஆயிட்டான். பயம் வந்து விட்டது அவனுக்கு. என்ன பண்றேன்னு தெரியல. ஹிடனா ஒரு காரியத்தை சொல்றான் சாஸ்திரிகளை பார்த்து, ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லப்பா, நீங்க போய் அந்த குழந்தைய கண்டுபிடிச்சு தொழுது கொள்ளுங்க, தொழுது கொண்டுட்டு மீண்டும் அந்த அரண்மனைக்கு வாங்க, வந்து எங்க அந்த குழந்தை இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்க, நானும் போய் தொழுது கொள்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறான் சாஸ்திரியின் இடத்துல இந்த ஏரோது. உண்மையாலுமே அதுதான் அவனுடைய பிளானா? இல்லை, தான் ராஜா, ஏரோது ராஜாவா இருக்கிறோம் இல்லையா, தான் ஒரு ராஜா, தனக்கு போட்டியா ஒரு குழந்தையா, அது நான் எப்படி விட்டுருவேன்? எங்க குழந்தை பிறந்திருக்குன்னு இந்த சாஸ்திரிகள் திரும்ப நம்ம அரண்மனைக்குள்ள வந்து தகவலை சொல்லிட்டாங்கன்னா அந்த குழந்தைய உண்டோ இல்லையோன்னு ஆக்கிடலாம், கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமான ஒரு அஜெண்டா இந்த ஏரோதுக்குள்ள இருக்குது பாருங்க. இதுதான் கபடு, கன்னிங்க. பாருங்க எப்படி வேலை செய்யுது ஏரோதுக்குள்ள. குழந்தைய தீர்த்து கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பார்க்குது அவனுக்குள்ள இருக்கிற அந்த கபடு. ஆனா கர்த்தர் பார்க்கிறாரு, இவனுக்குள்ள இருக்கிற அந்த கபடான காரியத்தை கர்த்தர் பார்க்கிறாரு. தேவதூதனை அனுப்புகிறாரு சாஸ்திரிகள் இடத்துல, சாஸ்திரிகளே மீண்டும் நீங்க அரண்மனைக்கு போகாதீங்க, வேற ரூட்ல போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணுகிறார் கர்த்தர் தூதன் மூலமா சாஸ்திரிகளுக்கு. சாஸ்திரிகள் வேற ரூட்டை பிடிச்சி போயிட்டாங்க, இவன் ஏமாற்றப்படுகிறான். அதுக்கப்புறம் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், இவனுக்குள்ள என்னன்னு யோசிச்சானோ அதே போல 2 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை எல்லாம் கொலை பண்ணிட்டான் அந்த ஆளு. எப்படி ப்ராபபிலிட்டி கண்டுபிடிக்குன்னு தெரியல. 2 வயசுக்கு கீழே எவ்வளோ குழந்தைகள் இருக்குதோ எல்லா குழந்தைகளையும் தீர்த்து கட்டு அப்படிங்கிற மாதிரி தீர்த்து கட்டிட்டான், கொலை செஞ்சிட்டான் பாருங்க எல்லா குழந்தைகளையுமே. பாருங்க அந்த கபடு எப்படி ஒரு மோசமான ஒரு காரியத்தை செய்து பாருங்க. தாவீது கேஸ்ல கூட பார்த்தீங்கன்னா உரியாவை கொலை செய்யற அளவுக்கு அவனுக்குள்ள இருந்த அந்த கபடானது வேலையை பார்த்தது. அதே போல இந்த ஏரோதனுடைய காரியத்துல கூட 2 வயசு கீழே இருக்கிற அவ்வளோ குழந்தைகளையும் கொலை செய்யற அளவுக்கு ஒரு பெரிய வேலையை இந்த கபடானது ஏரோதுக்குள்ள இருந்து பார்த்தது பாருங்க. ஆகையினால் அதை நான் சொல்லுகிறேன், இந்த கபடு என்பது ரொம்ப மோசமான ஒரு காரியம். அதனாலதான் சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் 32 சொல்றாரு, 2வது வசனம் கடைசி பகுதி, எவனுடைய ஆவியிலே கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான், அவன் பாக்கியவான்.
மீண்டும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் நாத்தான்வேலை பார்த்து சொன்ன அதே காரியத்தை உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன். யோவான் 1ஆம் அதிகாரத்திலே சொன்னார் என்று ஆரம்பத்திலே சொன்னேன் அல்லவா? நாத்தான்வேலை பார்த்து, கபடு அற்ற உத்தம இஸ்ரவேலனே, நீ அத்தி மரத்தின் கீழே நின்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, அவன் ஆச்சரியப்பட்டு, நீங்க எங்கேயா பார்த்தீங்க அப்படின்னு அவன் கேட்க, ஆச்சரியத்தோடு கேட்கறதுனால அவனுக்கு ஒரு ரிப்ளை பண்ணுகிறார் அல்லவா இயேசு நாத்தான்வேலை பார்த்து, இதுக்கே நீ இப்படி ஆச்சரியப்படுறையா, இன்னும் பெரிதானவைகளை காண்பாய். தேவ தூதர்கள் வானத்திலிருந்து கீழே ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீ இனிமேல் பார்ப்ப அப்படின்னு சொன்னார் அல்லவா? அந்த காரியத்தை ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையாக உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன். நாத்தான்வேலை போல உங்க ஆவியிலே கபடி இல்லாத ஒரு காரியம் காணப்படுமானால், அவனுக்கு இயேசு சொன்ன அதே வார்த்தையை உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நீங்களும் பெரிதான காரியங்களை காண்பீர்கள், பெரிதான காரியங்களை காண்பீர்கள். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.